டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பா இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற பேப்பர் கட் நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நியூஸில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, premium salts in India contains deadly cyanide அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து எங்கேருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, யூஎஸ் யூஎஸ் லெபார்ட்டரியிலேருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து எதனால் வந்து யூஎஸ் லெபார்ட்டரியிலேருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா வந்து சயனைடை வந்து ரொம்ப துல்லியமாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ அப்படின்றதால தான் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ரிசல்ட்டே வந்து பார்த்தோன்னா வந்து யூஎஸ் கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதை யார் வாங்கியிருக்காங்க, யார் கிளைம் பண்ணாங்கன்னு பாருங்கள். ஸோ வந்து Shivshankar Gupta, chairman of Gadam Grains and Farms Product அப்படின்றத ஒரு கம்பெனி தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இந்த இவங்க வந்து எங்கே வந்து இந்த லெபார் எந்த லெபார்ட்டரியில் வந்து இதை டெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கன் வெஸ்ட் அனாலிட்டிக்கல் லெபார்ட்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ அங்கேருந்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரிப்போர்ட் வாங்கியிருக்கிறாங்க. இந்த ரிப்போர்ட் படி வந்து என்ன வந்து கொடுத்துருக்காங்கன்னா, சாம்பார் ரெஃபைனரி சால்ட், அதாவது சாம்பார் ஏரி இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து அந்த அதை தான் வந்து சாம்பார் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏரியிலேருந்து கிடை கிடைக்கிற உப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவன், அதாவது என்னென்னா வந்து four point seven one milligram per kilogram, அதாவது ஒரு கிலோவுக்கு நாலு புள்ளி ஏழு ஒரு மில்லிகிராம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தா வந்து டாட்டா சால்ட்டில் ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு மில்லிகிராம் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கலந்துருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்பது மில்லிகிராம் வந்து டாட்டா சால்ட் லைட்டில் வந்து கலந்துருக்குது அப்படின்றது வந்து அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, அலாரமிக் லெவல்ஸை விட அதிகமாக இருக்குது, அதாவது புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது, இல்லை மற்ற வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீமை விளைவிக்கக்கூடிய நோய்கள் வந்து உருவாக்கக்கூடிய பொட்டாசியம் ஃபெரோசயனைடு அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் வந்து கலந்துருக்குது அப்படின்றதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த வேதிப்பொருள் வந்து எதுக்கு வந்து உப்பில் கலப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பு வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ வந்து உப்பு டப்பாவில் கொட்டி வச்சிருந்தாவோ, இல்லை வந்து அந்த அதாவது பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண்பாண்டம் மட்பாண்டங்கள்னு சொல்லக்கூடிய அதில் தான் வந்து கொட்டி வைப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உப்பு வந்து நீத்து போயிடும், இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக மாறிடும். இதை மாதிரி வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரியாக வந்து கொஞ்சம் ஃபேட் ஆகிடும். ஸோ இதை மாதிரி வந்து பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த கம்பெனியில் வந்து உப்பு தயாரிக்கும் போதே அது கூட இந்த பொட்டாசியம் ஃபெரோசைனைடு வந்து கலக்கிறது மூலமாக கேக்கிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது என்னென்னா உப்பு வந்து கேக் மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்காக வந்து என்ன செய்வாங்கன்னா, அதாவது கட்டி கட்டியாக மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த பொட்டாசியம் ஃபெரோசைனைடு வந்து கலக்கிறாங்க. ஸோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பொட்டாசியம் ஃபெரோசைனைடு வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான கெமிக்கல் தான். ஸோ அது எப்படி டேஞ்சரஸாக இருக்குது அப்படின்றது வந்து நம்ம தனியாக வந்து பார்த்தோன்னா வந்து இந்த வீடியோவுக்கு பின்னாடி கடைசியாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த பொட்டாசியம் ஃபெரோசைனைடு சாப்பிட்றதால, அதாவது சா நம்ம சாப்பிட்ற உப்பில் கலந்துருக்கிறதால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து கேன்சர், முக்கியமாக வந்து கேன்சர், ஹைப்பர் தைராய்டிசம், அதாவதுனா தைராய்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை வந்து லெவல் வந்து அதிகமாக வருது, ஹை பிளட் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிபி வந்து ரத்த ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வருது. ஸோ அது இம்பார்ட்டன்ஸ், ஆண்மை குறைவு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒபேசிட்டி, கிட்னி ஃபெயிலியர், ஸோ இது மாதிரி வந்து பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து இதில் முக்கியமாக அந்த அதாவது இந்த டேஞ்சரஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்டிஸ்க்ளோஸ்டு. ஸோ என்னென்னா வந்து என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி வந்து வந்து இந்த சா இந்த உப்புலாம் வந்து வெண்மையாக மாற்றுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து வெளியில் சொல்ல முடியாத, அதாவது வெளியில் வந்து அந்த ப்ராசஸ் வந்து அந்த கம்பெனிஸ் வந்து வெளியிட மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி வந்து நிறைய வந்து கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அயோடின், அதுக்கப்புறம் வந்து சயனைடு இதெல்லாம் வந்து கலக்கிறதால ஸோ வந்து அதாவது சால்ட் வந்து ரிஃபைன் பண்ணுறது, ரிஃபைன்னா வந்து தூய்மையாக்குறது, மேலும் மேலும் தூய்மையாக்குறது. ஸோ அதை மாதிரி வந்து இந்த தூய்மையாக்குறதுக்காக நிறைய வந்து வேதிப்பொருளை வந்து கலக்கிறதால அதால் தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ அதை தான் வந்து இந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சில மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான் இது மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து உப்பு தயாரிக்கிறதே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ வந்து முக்கியமாக வந்து இந்த உப்பு கம்பெனி, இந்த உப்புலாம் வந்து எப்படி உங்களுக்கே தெரியும், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி க உப்பு பாக்கெட்லாம் வந்து ஃபேமஸ் கிடையாது. ஸோ வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னன்னா வந்து அயோடின் கலந்த உப்பு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே வந்து பார்த்தோன்னா வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது சில வேதி வினைகள் வந்து நிறைய இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தொழிற்சாலையில் வந்து நடக்கிற வேதி வினைகளில் வந்து உப்பு வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு தேவையற்ற ஒரு விளைபொருளாக வந்து கிடைக்கும். அந்த உப்பு வந்து பார்த்தோன்னா வந்து பல மில்லியன் டன் வந்து குவிச்சு வச்சுருந்தாங்க. அந்த உப்பை என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்படிடா அது வந்து பணமாக்குறதுன்னு பார்த்துட்டு அயோடின் கலந்த உப்பு அப்படின்ற ஒரு கான்செப்டை உருவாக்கி அதன் மூலமாக கவர்மெண்ட்டையே நம்ப வச்சு கவர்மெண்ட் மூலமாகவே விளம்பரப்படுத்தி மக்களை வந்து பார்த்தோன்னா வந்து இந்த அயோடின் கலந்த உப்பை வந்து சாப்பிட வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய கேள்விகள் வந்து இந்த அயோடின் வந்து எவ்வளோ அளவு இருக்கணும் இப்படிலாம் வந்து வரும்போது நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஸோ அந்த அயோடின் வந்து ரொம்ப டேஞ்சரஸ், கேன்சரை உருவாக்கக்கூடியது, அது வந்து ரொம்ப முக்கியமானது. இதிலே வந்து பிக்கஸ்ட் ஸ்கேம்னே வந்து இவனே கொடுத்துருக்குறான் பாருங்க. ஸோ வந்து போஸ்ட் இண்டிபெண்ட் இந்தியா, ஸோ வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இந்த அயோடின் கலந்த உப்பு வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஸ்கேம். அதாவது என்னென்னா, அந்த அயோடின் கலந்த உப்புலாம் நம்ம கடலில் சாப்பிட்ற சாதாரண உப்புலேயே வந்து பார்த்தோன்னா வந்து தேவையான அளவு அயோடின் வந்து இருக்கும். அயோடின் அதாவது வந்து ஹாலஜன்கள்னு சொல்லக்கூடிய உப்பினிகள்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா வந்து கடல் தண்ணியிலே வந்து இருக்கும், தேவையான அளவு இருக்கும். ஸோ வந்து இவங்க வந்து அதை ஒரு கலந்து விற்கிறோம் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில எண்ணெய்களை கூட விட்டமின் டி த்ரீ இருக்குது. ஆனால் வந்து அது எண்ணெயை கொதிக்க வைக்கும் போது அதெல்லாம் வந்து வந்து அப்படியே இருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நமக்கு வந்து இதுக்கெல்லாம் பதில் வந்து பார்த்தோன்னா வந்து அவங்ககிட்ட இருந்து கிடைக்காது. ஸோ இது ஆர்டிஐ போட்டதுக்கப்புறமும் அவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எஃப் அதாவது என்னென்னா எஃப்எஸ்எஸ்ஏஐன்னு சொல்லுவாங்க. So food safety and standards authority of India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதாவது உணவுப் பொருள் வந்து பார்த்தோன்னா வந்து கட்டுப்பாட்டு வாரியம், அது வந்து தர கட்டுப்பாட்டு வாரியம்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் வந்து லைசன்ஸ்லாம் வாங்கணும். ஆனால் வந்து அவங்க என்ன ரிப்போர்ட் சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான உப்பு கம்பெனிகள் வந்து அதுவும் முக்கியமாக வந்து ரொம்ப ஃபேமஸான உப்பு கம்பெனிகள் யாரும் வந்து இங்கே லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுறதே கிடையாது, டெஸ்டிங் அப்ளை பண்ணுறதே கிடையாது அப்படின்றத வந்து அவங்க க்ளீனாக வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஸோ வந்து இந்த உப்புக்கள் வந்து நம்ம பெரும்பாலும் வந்து ரொம்ப பிராண்டடான உப்பை நோக்கி போகாமல் நம்ம சாதாரண உப்புக்களை வந்து வாங்கி சாப்பிட்றது மூலமாக பல பிரச்சனைகள் வந்து தவிர்க்க முடியும் அப்படின்றது வந்து இந்த வீடியோட வந்து கருத்தாக நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த பொட்டாசியம் ஃபெரோசயனைடு கலக்கிறதால வந்து என்ன பிரச்சனை வரும், அதாவது இவங்க அந்த ஹிந்து நியூஸ் பேப்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி விட்டுட்டாங்க. ஸோ அதில் என்ன அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, அனுமதிக்கப்பட்ட அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து மில்லிகிராம் பர் கிலோகிராமு. ஸோ அதனால் வந்து பிரச்சனை கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சாம்பார் ரிஃபைன்டு சால்ட்டில் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் தான் இருக்குது. ஸோ இன்னொன்றுல வந்து one point eight five one point nine இப்படின்னு வந்து அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு உள்ளார தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி வந்து விட்டுருக்குறாங்க. இருந்தாலுமே வந்து அதெல்லாம் வந்து அக்யூட் பாய்சன் ஆகிறதுக்கான இது. அக்யூட் பாய்சன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்ஜெக்ஷனோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து ஏதோ ஒரு பொருளை சாப்பிட்றது மூலமாக விஷத்தன்மை உருவாச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து அக்யூட் பாய்சன் சொல்லுவாங்க. ஸோ உயிரிழப்பு அளவுக்கு வந்து போச்சுன்னா, ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிறுக சிறுக நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஷத்தன்மை ஏறிச்சுன்னா அதுக்கு பேர் வந்து விஷத்தன்மையோ இல்லை ஏதோ ஒரு நோய் வந்து உருவாகுது அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து குரோனிக் பாய்சன் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதை மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு வந்து நம்ம உடம்புல போனாலும் பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூதாகரமாக விளை வெடிக்கும் அப்படின்றது வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து நம்ம ரத்தத்தில் சயனைடு வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னா ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு மில்லிகிராம் இருக்கும்போது அது வந்து மைல்டு கண்டிஷன். ஸோ அதால் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதுவே வந்து ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மில்லிகிராம் இருந்தது அப்படின்னா ஸோ அது வந்து கொஞ்சம் மாட்ரேட்டான பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கும். கண்டிப்பாக பிரச்சனை உருவாக்கும். சயனைடு வந்து இருந்ததுன்னா பிரச்சனை உண்டாக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிக அளவு ஸோ வந்து என்னென்னா வந்து மூணு மில்லிகிராம் இருக்குது இல்லை அதுக்கும் மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து கோமா டெத்து அப்படின்றது வந்து கன்ஃபார்மு. ஸோ அதனால் வந்து அதாவது வந்து ஒரு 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 லிட்டருக்கு வந்து மூணு மில்லிகிராம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு மில்லிகிராம்ன்றது வந்து அதாவது வந்து ஆயிரம் மில்லிகிராம்ன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராமு, ஆயிரம் கிராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோகிராமு. ஸோ வந்து அப்போ கிட்டத்தட்ட வந்து லிட்டரும் கிலோகிராமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாட்டருக்கு வந்து ஒன்று தான். ஸோ அப்போ ஒரு லிட்டருக்கு வந்து மூணு மில்லிகிராம் இருந்தாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள வந்து அந்த சயனைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயிரை கொல்லணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது இதுக்கெலாம் வந்து டெஸ்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி வந்து சயனைடு சாப்பிட்டு இறந்தவங்க பாடியிலேருந்து கிடைச்ச ரிப்போர்ட் மூலமாக தான் வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஸோ அப்போ இந்த சயனைடு கலக்கிற உப்பு, அதாவது ஒரு விஷயம் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீயை வந்து பார்த்தோன்னா வந்து பீங்கான் ட டம்ளரில் குடித்தாலும் இல்லை வந்து தங்க டம்ளரில் குடித்தாலும் நம்ம குடிக்க போகிறது டீ தான். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து ரொம்ப நல்லா சூப்பரான கவரில் இருக்கிற உப்பு சாப்பிட்டாலும் இல்லை நீங்கள் வந்து சாதாரண ஒரு கவரில் வந்து க வெண்மை நிறம் வந்து குறைவாக இருக்கிற உப்பு சாப்பிட்டாலும் வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம சாப்பிட போகிறது என்னவோ நமக்கு தேவையானது உப்பு தான். அதனால் வந்து அந்த தேவையில்லாத வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு பக்கெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உப்போட விலையும் ரெண்டு மடங்கு கொடுத்து வாங்குகிறோம். அப்புறம் பிரச்சனையும் வந்து பார்த்தோன்னா வந்து பல மடங்கு கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த இந்த உப்புல என்ன தான் பிரச்சனை இருக்குது அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம உப்புக்கள்லாம் என்னென்னு வந்து பார்ப்போம். ஸோ உப்புக்கள் அதாவது சால்ட்டு அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிற சோடியம் குளோரைடு சொல்கிறோம் இல்லையா? ஸோ வந்து சமையல் உப்பு அதுதான். ஸோ அந்த உப்புன்றது வந்து பொதுவாக வந்து உப்புன்றது சால்ட்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து cation of metal and anion of non metal, அதுதான் வந்து அது ரெண்டும் வந்து கம்பைன் ஆகி ஃபார்ம் பண்ணுறது தான் வந்து சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா வந்து ஒரு உலோகத்தின் வந்து நேர்மின் அயனி, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அலோகத்தின் எதிர்மின் அயனி, இது ரெண்டும் சேர்ந்து உருவாகிற ஒரு நடுநிலையான ஒரு சேர்மம் தான் வந்து உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பெரும்பாலும் நம்ம உப்புனாலே வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ஏசிஎல்னு சொல்லக்கூடிய சமையல் உப்பு தான் வந்து நம்ம புரிஞ்சுக்குவோம். ஸோ இதை வந்து நம்ம தண்ணியில் கரைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ஏ ப்ளஸ் ஆகும், சிஎல் மைனஸ் ஆகவும் மாறும். ஸோ அதாவது வந்து அதை தண்ணியில் ஒரு கரைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த அயனிகளாக மாறிடும். என்ஏ ப்ளஸ் சிஎல் மைனஸ் வந்து அயனிகளாக மாறும். ஸோ அது வந்து அப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் அயனியும் தரும், குளோரின் அயனியும் தரும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பொட்டாசியம் குளோரைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது கே ப்ளஸ் சிஎல் மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனோட அதாவது என்னன்னா உலோகத்தின் நேர்மின் அயனி அலோகத்தின் எதிர்மின் அயனி வந்து உருவாக்கிடுது. ஸோ வந்து இப்போ இதுக்கான டெஸ்ட் நம்ம குளோரினுக்கான டெஸ்ட் பண்ணாலும் கிடைக்கும், பொட்டாசியத்துக்கான டெஸ்ட் பண்ணாலும் ஆன்சர் பண்ணும். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இப்போ ஒரு இப்போ காப்பர் சல்பேட் அப்படின்னு வந்து நிறைய உப்புகள், எல்லாமே உப்புகள் தான். ஸோ இப்போ காப்பர் சல்பேட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது வந்து என்னது காப்பரும் சல்பேட் அயனிகள் வந்து தரும். அப்போ சல்பேட்டுக்கான டெஸ்ட்டும் வந்து பார்த்தா வந்து நம்ம கண்டு அந்த கரைசலை வந்து நம்ம சல்பேட்டுக்கான டெஸ்ட் பண்ணோம், அதுக்கும் ஆன்சர் பண்ணோம். அதே மாதிரி வந்து காப்பருக்கான டெஸ்ட் பண்ணோம், அதுக்கும் ஆன்சர் பண்ணோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அது வந்து நம்ம உப்புகள்னு சொல்கிறோம். ஸோ இதுவே வந்து அணைவு சேர்மங்கள். இப்போ பொட்டாசியம் ஃபெரோசயனைடுன்றது வந்து அந்த உப்புல சால்ட்டில் அந்த கலக்கக்கூடிய அந்த வேதிப்பொருளோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொட்டாசியம் ஃபெரோசயனைடு. அந்த பொட்டாசியம் ஃபெரோசயனைடு ஃபார்முலா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கே ஃபோர் எஃப்இ சிஎன் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது இது இதை வந்து இப்போ இதை கரைசல்ல இருந்து இதை வந்து நம்ம த நம்ம வந்து தண்ணியில் கரைக்கும் போது இது என்ன தரும்னு பார்த்தீங்கன்னா ஸோ வந்து நாலு பொட்டாசியம் அயனிகள் பொட்டாசியம் அயனிகளையும் ஸோ இங்கே வெளிச்சம் வருன்றதால இங்கே எழுதுறேன் நான். ஸோ வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஃப்இ சிஎன் சிக்ஸ் ஃபோர் அதாவதுன்னா இங்கே வந்து ஃபோர் மைனஸ் வரும், சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ இது வந்து அணைவு சேர்மத்துக்கான ஒரு அயனி இது. ஸோ அப்போ இது வந்து கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா என்னது சயனைடு வந்து தராது அப்படின்ற ஒரு காரணத்தாலேயே பெரும்பாலான வேதியியலாளர்கள்லாம் வந்து என்ன நினைச்சிருப்பாங்கன்னா ஸோ வந்து பொட்டாசியம் ஃபெரோசயனைடு. ஸோ இதில் என்னன்னா வந்து முதன்மை இணைதிறன் இரண்டாம் நிலை இணைதிறன் சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் இருக்கும். அதாவது அயனியாக்கக்கூடிய இணைதிறன் வந்து முதன்மை இணைதிறன் சொல்லுவோம். அயனியாகாத இணைதிறன் அதுதான் வந்து பார்த்தோம்னா வந்து இந்த சயனைடு ஆறு சயனைடு இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஆறு சயனைடு வந்து பார்த்தோம்னா வந்து இரண்டாம் நிலை இணைதிறன். ஸோ அதனால வந்து இது அயனி ஆகாது. ஸோ அப்போ வந்து சயனைடை வந்து தராது. ஸோ அதனால நமக்கு பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி வந்து நினைச்சிருக்கலாம். ஆனால் இது இது இதுதான் வந்து பார்த்தோம்னா வந்து நியூஸ்லேயே வந்து பார்த்தோம்னா சமாளிச்சிருக்கிறாங்க சொல்லி. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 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 சாப்பிட்ற சாப்பாடு எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது என்னன்னா நம்ம வயிற்றுக்குள்ளார வந்து இப்போ சில பேர் வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு இட்லியை முழுசா முழுங்கணும்லாம் இருக்கிறாங்க. ஸோ வந்து அதாவது சரியாக மென்று சாப்பிடாம சாப்பிட்டாலும் சரி, இல்லை வந்து பார்த்தா வந்து நான் நான்வெஜ் ஐட்டங்கள் ஸோ அதை மென்று மென்று பார்த்துட்டு அதையும் வந்து பார்த்தோன்னா வந்து மெல்ல முடியல கூட அப்படியே முழுங்கணும்லாம் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே வந்து நம்ம நம்ம ஸ்டொமக் அதாவது வயிற்றுக்குள்ளார போன உடனே அங்கே வந்து பார்த்தோன்னா வந்து கேஸ்ட்ரிக் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் வந்து இரைப்பை நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இரைப்பை நீரில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதுவும் வந்து இப்போ திமிங்கலம் மாதிரி உயிரினத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக பவர்ஃபுல்லாக அதாவது அதிக கான்சன்ட்ரேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ வந்து எது முழுங்கினாலும் ஸோ வந்து அது எல்லாமே வந்து வந்து பார்த்தோம்னா செரிச்சிடும். ஸோ திமிங்கலம் சொல்கிறத விட முதலைகள்லாம் வந்து சொல்லலாம். ஸோ ஏன்னா அது வந்து அதுதான் வந்து அதிகமாக வந்து கறியெலாம் வந்து சாப்பிடும். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா வந்து அந்த வயிற்றுல இருக்கிற அந்த அமிலத்தால் வந்து பார்த்தோம்னா வந்து கரைச்சி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோம்னா குடல் மூலமாக வந்து பார்த்தோம்னா வந்து கிரகிக்கப்படும் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா வந்து அப்சர்வ் பண்ணி உறிஞ்சிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம லிவர் மூலமாக போயிட்டு வந்து பார்த்தோம்னா வந்து சென்ட்ரல் பிளட் சர்க்குலேஷன் வந்து, அதாவது ஜென்ரல் பிளட் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க, பொது ரத்த மண்டலம், அதில் வந்து கலந்துரும். ஸோ அப்போ இந்த இந்த வந்து இந்த அணைவு சேர்மம், அதாவது கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைனைடு வந்து தராது அப்படின்னு நம்ம வந்தால இது அப்படியே வந்து இந்த நியூஸ் வந்து டைலூஷன் ஆயிருக்குது. ஆனால் உண்மையிலே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாத்துலேயும் வந்து குளோரின் இருக்குது. ஸோ வந்து அப்போ இந்த பொட்டாசியம் ஃபெரோ சைனைடு என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளோரின் கூட வினை புரிஞ்சு பொட்டாசியம் ஃபெரி சைனைடாக மாறும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூலக்கூறு குளோரின், இது வந்து கெமிக்கல் ஃபார்முலாவுக்காக போடுறோம். அதாவது ஒரு குளோரின் வந்து பார்த்தா வந்து இங்கே சேருது. ஸோ வந்து பார்த்தா வந்து வினை புரிஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா வந்து பொட்டாசியம் ஃபெரி சைனைடாக மாறும். K K three F E C N six சரிங்களா? ஸோ வந்து இதை மாதிரி ஒரு அணைவு சேர்மமாக மாறும். ஸோ வந்து இந்த அணைவு சேர்மம் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஸோ ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நம்ம உடம்புல நம்ம வந்து இரைப்பை நீரில் இருக்கிற அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வினை புரிஞ்சு ஸோ வந்து இது என்னென்ன தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது இது என்னன்னா வந்து இது கூட வந்து என்ன தரும்னா வந்து கேசிஎல்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொட்டாசியம் குளோரைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வெளியில் போயிடும். ஸோ வந்து ஆனால் இந்த பொட்டாசியம் ஃபெரிசைடு இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில் இருக்கும்போது சமைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வினை நடந்துச்சுன்னு வச்சுங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளார போகும்போது இது என்னவா மாறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்ரஜன் சிக்ஸ் மோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட்ரஜன் சைனைடு அப்படின்னு சொல்லக்கூடிய டெட்லி பாய்சன். ஹைட்ரஜன் சைனைடை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நுகர்ந்தா கண்டிப்பாக வந்து அவங்க இறந்துருவாங்கன்றது வந்து வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ வந்து டெட்லி பாய்சன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தருது. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பொட்டாசியம் குளோரைடு த்ரீ மோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொட்டாசியம் குளோரைடு. ஸோ வந்து இதை மாதிரி வந்து ப்ராடக்ட் வந்து கிடைக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எது கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சரி அதே மாதிரி வந்து ஃபெரிக் குளோரைடு வந்து கிடைக்கும், எஃப்இசிஎல் த்ரீ. ஸோ இவ்வளோதான் அந்த ரியாக்ஷனு. ஸோ வந்து சரிங்களா? ஸோ வந்து அப்போ இந்த டெட்லி பாய்சன் ஹெச்சிஎல், ஸோ இது வந்து நம்ம உடம்புல வந்து உருவாகும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது என்ன நமக்கு ஏன் பிரச்சனை வரல அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சில காரணங்கள் இருக்குது. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இது வந்து ஹெச்சிஎல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூம் டெம்பரேச்சர், அதாவது வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாயில் ஆகும். ஸோ அதே சமயத்தில் வந்து இது ஒரு திரவம். இது இது வந்து நம்ம சமைக்கும், அதாவது என்னன்னா நம்ம கேஸ்ட்ரிக் ஜூஸ் இரைப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாகிறதால அது வந்து நம்ம குட அது குடல் மூலமாக உறிஞ்சப்படுது அப்படின்னும் போது சரிங்களா. ஸோ வந்து டேரெக்டாக வந்து ரத்தத்தில் கலக்காம குடல் மூலமாக உறிஞ்சிச்சு அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது லிவருக்கு போகும். லிவர் வந்து பார்த்தா வந்து டீடாக்சிஃபை பண்ணிடும். ஃபர்ஸ்ட் பாஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாஸ் எஃபெக்ட் அப்படின்ற ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் பாஸ் எஃபெக்ட்னா என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கணும். அதை வந்து உண்மையில அந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோட லிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த லிங்க் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், பாருங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விளைவு அது ஃபர்ஸ்ட் பாஸ் எஃபெக்ட் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பாஸ் மெட்டாபாலிசம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஸோ வந்து அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தா வந்து இந்த சயனைடை வந்து பார்த்தா வந்து அது வந்து அந்த டாக்ஸி அதாவது என்ன நச்சுத்தன்மை வந்து போய்க்கிடும். ஸோ அதனால் வந்து பிரச்சனை வராமல் இருக்கலாம். ரெண்டாவது காரணம் வந்து பார்த்தா வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு மில்லிகிராம் ரெண்டு ரெண்டு மில்லிகிராம் கலக்கிறதால நம்ம உப்பு கொஞ்சம் தான் பயன்படுத்துன்றதால இது வந்து சிறுக சிறுக தான் வந்து ரொம்ப பொறுமையாக தான் வந்து பார்த்தா வந்து சேரும்ன்றதாலையும் இல்லைன்னா வந்து பார்த்தா வந்து அதே சமயத்தில் வந்து நமக்கு தேவையான விட்டமின் பி டுவெல்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அதில் வந்து சயனைடு வந்து பார்த்தா வந்து தேவைப்படும், அதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை மாதிரி காரணங்களால் வந்து பார்த்தோம்னா நமக்கு பாதிப்பு இல்லை. இருந்தாலுமே நம்ம வந்து இதை மாதிரி ரொம்ப கெமிக்கல் பயன்படுத்துகிற உப்புக்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ வந்து பல பலவாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வந்து சில சில நேரத்தில் வந்து நமக்கு வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கலாம். ஆனால் வந்து அதுவே வந்து பிரச்சனையாக மாறும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மக்களை யோசிக்கணும். ஸோ வந்து கண்டிப்பாக இந்த ஹைட்ரஜன் சயனைடுன்றது வந்து ரொம்ப டெட்லி பாய்சன்ன்றதுல வந்து மறுக்க முடியாத உண்மை. ஸோ வந்து நீங்களே யோசிச்சிங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எதை மாதிரி உப்புக்களை பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து நான் சொல்ல விரும்பல. இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான லீடிங் இந்த வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் மேனுஃபேக்சரர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பண்ணுறதுக்காகவும், சரிங்களா? ஸோ வந்து இல்லை அயோடின் கலந்த உப்பு அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அயோடின் வந்து அதிக அளவு எந்த அளவு கலந்துருக்கான்னு நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினச்சாலும் ஒன்றும் முடியாது, சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு ரொம்ப மைனூட்டான கான்சன்ட்ரேஷன் இருக்கிறதால டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். நம்ம நார்மலான சாதாரண உப்பு சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா உப்புன்றது வந்து எப்படி நீங்கள் வந்து இது பண்ணாலும் அது உப்புன்றது வந்து என்ஏசிஎல் மட்டும்தான், சரிங்களா? ஸோ அதனால் அது எந்த வகையில் மேனுஃபேக்சர் பண்ணாலும் பிரச்சனை வராது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கொதிக்க வச்சு இதெல்லாம் பண்ணி சாப்பிட்றதால வந்து பெரிய பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. ஸோ அதனால் இந்த இந்த வீடியோவை பார்த்தது மூலமாக நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரணும், எதை மாதிரி உப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் வந்து அதை சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.